செப்டம்பர் ஒன்று வந்து கண்டிப்பாக திறக்கப்படலாம் அப்படின்னு நம்ம மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு based on health experts. So அதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம். ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னாங்க கண்டிப்பாக பண்ணோம். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஸ்டேட்ல வந்து ஸ்கூல்ஸ் வந்து அங்கங்கே நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து, ஒரு இடத்துல வந்து வெறும் டுவெல்த்து மட்டும், ஒரு இடத்துல டென்த்து டுவெல்த்து, இது மாதிரி அதுக்கான ப- பணிகள் தொடங்கப்பட்டு இருக்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளும் வந்து அதை கண்டிப்பாக தொடங்கும்.
சார், இப்ப நிதியமைச்சர் பட்ஜெட்ல வந்து அது சொல்லியிருக்காங்க சார்.
பட்ஜெட்ல என்ன
அதுல பதினாலு இலவச பொருட்கள் வழங்குறோம். அதுல ப- பல விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு முழுவதுமா போய் சேரதில்லை. அதுல சில கட் பண்ணலாங்கிற போல ஒரு கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. அது சம்பந்தமா ஆய்வு தான் நீங்க பண்ணிருக்கீங்க?
இல்லை, இது அவர் சொல்லியிருக்கிறத பற்றி நாங்கள் இன்னும் டிஸ்கஸ் பண்ணல இருந்தாங்க. ஜென்ரலாக எங்களோட டிபார்ட்மெண்ட்டை நம்ம எப்படிலாம் நம்ம பண்ணலாம், எப்படிப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட்லாம் நம்ம முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி பண்ணலாங்கிற டிஸ்கஷன் மட்டும் தான் இருக்கிறது. நம்ம முடியும் நாங்கள்
பட்ஜெட் அலோகேஷன் என்ன முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்ல என்ன மாதிரியான வாய்ப்புகள்?
அதில் எப்படி இப்போ எப்படி சொல்ல முடியாது? இருபத்தி ஏழாம் தேதி மானியம் இருக்கிறது, இருபத்தி ஏழு மானியம் இருக்கிறது.
ஸ்கூல் அப்கிரேடேஷன்லாம் ஏதாவது லிஸ்ட்ல இருக்கா?
அந்த மானியத்துக்கு சங்கர் கண்டிப்பாக வந்து அதை தெரிந்து கொள்ளவும். நன்றி.
நியூ டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்ல ஏதாவது இருக்கு? பிஜி ரெக்ரூட்மெண்ட்ல பாஸ் பண்ணவங்க ஏற்கனவே கவர்மெண்ட் கிளியரா வந்து ஒரு கைட்லைன்ஸ் போட்டிருக்காங்க. பதினேழு, பதினெட்டு, பதினெட்டு, பத்தொன்பது, பத்தொன்பது, இருபதெல்லாம் வந்து இருக்கிற வேகன்சிஸ் ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டுட்டு, பட் ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணிருக்காங்க. நேற்று கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேர் நேற்று அறிவாலயம் வந்திருக்காங்க. உங்களெல்லாம் பார்த்து முயற்சி பண்ணிருக்காங்க. இந்த இஷ்யூ வந்து அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இது எப்போ?
ஏற்கனவே டிஸ்கஷன் பண்ணிருக்கோம், பார்க்க முயற்சி பண்ணியிருக்காங்களா. நேற்று நைட் வந்து என்னை பார்த்துட்டாங்க. ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கே வந்துட்டாங்க. எல்லாத்தையும் வர சொல்லி அவங்கள்ட்ட பேசி முதலமைச்சரோட கவனத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் கொண்டு செல்வோம்னு கூட நாங்கள் சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி செக்டர்ஸ் நிறைய இருக்குது இல்லை. இந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று சொல்றாங்க, அந்த நோட்டிஃபிகேஷன் முடிஞ்சு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன் அவ்வளோ கேன்சல் ஆகுது அப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. அதுல அதில் ப்ராக்டிகல் டிஃபிகல்ட்டிஸ் அந்த டீச்சர்ஸ்லாம் சொல்லும்போது ரொம்ப பாவமா இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு அவங்களுடைய ஸ்டோரிஸ் அவங்க சொல்லும்போது. ஸோ அவங்கள்ட்ட நான் சொன்னது ஒன்னே ஒன்று தான், அம்மா கண்டிப்பாக இருந்து மாண்பு முதலமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு சென்று எதையெல்லாம் எங்களால் செய்ய முடியுமோ அவங்கள்ட்ட நம்ம எடுத்து சொல்லி அதுக்கான செய்யறதுக்கான முயற்சி நாங்கள் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சார், ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்க பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்படும் முதல்வர் சொல்லியிருந்தாங்களா? அது எந்த நிலைமையில இருக்கு? எவ்வளவு?
இல்லை, இப்போதைக்கு நம்ம வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் வந்து ஏற்கனவே டயட் மூலமா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்குது. அதை எப்படி மேம்படுத்தலாம், அதை எப்படி நம்ம எக்யூப் பண்ணலாங்கிறதுல தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் பதிமூணாம் தேதி பட்ஜெட்டுக்கு பிறகு தான் அதை பற்றி சரியா வரும் முழுமையாக.
Thank you, thank you.